Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரசம் வச்சோம் அப்படின்னா நல்லா வீடே மணக்கிற மாதிரி நல்லா மணக்க மணக்க ரசம் வந்து இப்படி ஈஸியாக டேஸ்டியாக ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சுவையான ரசம் ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா மிளகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் தாராளமாக மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து வரமல்லி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு நாலு வெந்தயம் மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதெல்லாமே கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதோட ஏழு பல் பூண்டு தோலோடையே சேர்த்துக்கலாங்க. பூண்டு மட்டும் சேர்க்காம ரசத்துக்கு எப்பவுமே இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் மட்டும் உள்ளே சேர்த்து லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப அரைக்க தேவையில்லை, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தது அப்படியே ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு புளியோட வந்து தக்காளி அப்படியே கரைச்சி எடுப்போம் இல்லைங்களா, அப்படி இல்லாமல் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே லெமன் சைஸ் புளியை நான் கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. புளி வந்து சின்ன சைஸாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கு இல்லைங்களா, புளி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அந்த புளியை வெளியில் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இதோடையே நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு தக்காளி நீங்கள் கையிலேயே கரைச்சி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோடய ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். பத்தலை அப்படின்னா மறுபடியும் கூட நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ரசத்துக்கு வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக மல்லி இலைகள் சேர்ப்போம் இல்லைங்களா, அப்படியே சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புளி தக்காளியெல்லாம் கரைப்பு இல்லைங்களா, அதோடையே சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த பூண்டு மிளகு மல்லி இதெல்லாமே இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ரசத்துக்கு எப்பவுமே மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சு ரசம் ரெடி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப புளிப்பு சுவையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே உப்பு வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாமே டோட்டலாகவே வேஸ்ட் ஆயிரும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக இந்த மாதிரி நுரக்கட்டி வருது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப கொதிச்சு வரக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சின்ன துண்டு கட்டி வெல்லத்தை உள்ள சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ரசம் ரெடிங்க. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.